அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, உம்முடைய கிருபைகள் நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார்களை விசேஷமாக ஒவ்வொரு நிமிஷமும் இந்த நாள் முழுதும் இந்த காலை வேளை முதல் இந்த வேளை வரையிலும் பாதுகாத்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். வழி நடத்தின தெய்வமே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளை முதல் அடியார்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தந்ததான தேவன் தாமே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். காலை வேளை முதல் இந்த வேளை வரையிலும் கூட உம்மை ஆராதிக்கவும் உம்மை தொழுது கொள்ளவும் அடியார்கள் உம்மிடத்திலே உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக கேட்கவும் அப்படிப்பட்டதான் உம்மை ஆராதிக்கக்கூடியதான ஒரு பாக்கியத்தையும் கூட இந்த நாட்களிலே நீர் அடியார்களுக்கு கட்டளையிட்ட அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இவ்வளவு நேரம் அடியார்கள் உம்மை ஆராதிக்கவும் தொழுது கொள்ளவும் உம்முடைய விடுதலைகளுக்காக உம்மை நோக்கி பார்க்கவும் கிருபை செய்த தேவன் தாமே. இந்த இரவு வேளையும் கூட உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் அடியார்களுக்கு நீர் கட்டளையிட்ட அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிற மனுக்குலங்களாகிய அடியார்கள் கெட்டுப்போனதான அடியார்களை மறுபடியுமாக உயர்ப்பிக்கும்படியாக, மறுபடியுமாக விடுவிக்கும்படியாக, உம்முடைய நன்மையினால் நிறைக்கும்படியாக நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையும் கூட நீர் இரக்கமாய் கட்டளையிட்ட அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோங்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில் அடியார்கள் உற்சாகத்தோடு ஒரு மனதோடு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்த்து நல்ல பிதாவே ஸ்தோத்திர உம்மிடத்திலிருந்து வருவதான ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ள கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் இந்த உலகத்திலே நீர் இரட்சகராக இந்த உலகத்திலே வெளிப்பட்டு நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். மனுக்குலங்களாகிய அடிமைகள் ஒவ்வொருவரையும் கூட ஒவ்வொரு ஜனங்களையும் நீர் ஒவ்வொரு நாட்களிலும் நீர் சிநேகித்து வருகிற அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோங்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த கடைசி நாட்களிலே காணப்படுறதான அடியார்கள் மேல் உம்முடைய கிருபையும் உம்முடைய கரமும் நீர் கூட இருந்து பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். அப்படி அடியார்களை இந்த நாட்களிலும் நல்ல பிதாவே ஸ்தோத்திர பாவத்துக்கு அடிமைப்பட்டு போனதான அடியார்களை அந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கும்படியாக நீர் சிநேகித்து வருகிற அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறங்க கர்த்தாவே. பாவ மன்னிப்பை கொடுக்கும்படியாக நீர் சிநேகித்து வருகிறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறங்க கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிற ரட்சிக்கும்படியாக நீர் சிநேகித்து வருகிறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறங்க கர்த்தாவே. அடியார்களை நீதிமான்களாக மாற்றும்படியாக நீர் சிநேகித்த உம்முடைய சிநேகத்துக்காக ஸ்தோத்திரிக்கிறங்க கர்த்தாவே. அடியார்களை உம்முடைய ராஜ்யத்திலே கூட்டி சேர்க்கும்படியாக நீர் சிநேகித்த உம்முடைய சிநேகத்துக்காக ஸ்தோத்திரிக்கிறங்க கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிற பரலோகத்திலே காணப்பட்டதான தேவன் இந்த பூமியிலே வெளிப்பட்டு அடியார்களுக்காக பாடுபட்டு நீர் இரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து சிநேகித்ததான அளவிட முடியாத நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். எதையும் கொடுத்து விலை கொடுத்து வாங்கக்கூடாத கிரயமாக கொடுத்ததான நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அந்த விசேஷமான நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். சிநேகத்துக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோங்க கர்த்தாவே, ஸ்தோத்திரம். உம்முடைய சிநேகத்தை நோக்கி பார்த்து ஒவ்வொரு நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பாடுகளை இந்த வேளையிலே இந்த இரவு வேளையிலே தியானித்து அந்த பாடுகள் மூலமாக வருகிறதான விடுதலையின் அனுபவங்களை சொந்தமாக்கி கொண்டு நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் மனம் திரும்பாத அனுபவத்தோடு காணப்படுறதான ஆத்துமாக்கள் இந்த நாட்களில் ஆகிலும் உம்முடைய சிநேகத்தை நோக்கி பார்த்து நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். பாவி என்று உணர்ந்து கொண்டு பாவ அறிக்கை பண்ணி ரட்சிக்கப்பட்டு உம்முடைய சிநேகத்தை உம்முடைய அன்பை நோக்கி பார்க்க உம்மிடத்திலே கடந்து வர நீர் கிருபை செய்ய முடியாத வேண்டிக் கொள்கிறோங்க கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம்.
இன்னும் மனம் திரும்பாத அனுபவத்தோடு காணப்படுறதான ஆத்துமாக்கள் மனம் திரும்பி வர கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. ரட்சிப்புக்கு அந்நியமான நிலைமையிலே காணப்படுறதான ஜனங்களை ரட்சிப்பு அருளி செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நோயோடு வியாதியோடு காணப்படுறதான ஜனங்களுக்கு நோய் வியாதியில் விடுதலை கொடுக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நல்ல ஸ்தோத்திரம். நம்முடைய சபையும் கூட நீர் அதீதமாய் நோக்கி பார்க்க முடியாது வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. இங்கே காணப்படுகிறதான நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கூட நீர் அதீதமாக ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். நல்ல ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை தொடக்கம் முதல் முடிவரையிலும் கூட இருக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. சத்துருவை பிசாசானவன் கிரியை செய்து எந்த ஒரு நஷ்டத்தையும் ஏற்படுத்தி போடாத வண்ணம் நீர் தாமே சுற்றிலாக்கி நிம்மதியிலும் கோட்டைமா இருக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். உடைய பாடுகளை நினைவுகூர்ந்து, உடைய சத்திய சாட்சியுடைய பாடுகளை நினைவுகூர்ந்து இந்த நாட்களிலும் பாடுபட்டு பிரயாசப்படுகிறதான எங்கள் அப்பாருடைய பாடுகளை நினைவுகூர்ந்து இந்த காத்திருப்பு ஆராதனை தொடக்கம் முதல் முடிவரை நீர்தாமே ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எல்லாவற்றையும் உடைய முக பரிசுத்தமான திருப்பாதத்தில் படைக்கிறோம். ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து சகல ஆசீர்வாதங்களையும் கட்டளையிட்டருளும். யாவர் மேலும் கிருபையார் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26வது அதிகாரம் 50வது வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, சிநேகிதனே, என்னத்திற்காக வந்திருக்கிறாய் என்றார். அப்பொழுது அவர்கள் கிட்ட வந்து இயேசுவின் மேல் கை போட்டு அவரை பிடித்தார்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவர் துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். நான் வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டது என்று பார்க்கும்போது, இயேசு அவனை நோக்கி சிநேகிதனே. இயேசு அவனை நோக்கி என்று பார்க்கும்போது யாரை நோக்கி சிநேகிதன் என்பதாக சொல்ல, யூதாசை நோக்கி. யூதாசை தேவன் சிநேகித்தவராக காணப்படுகிறார், அதிகமாக சிநேகித்தார். அந்த யூதாஸ் எப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட்டான் என்று பார்க்கும்போது, அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை கொலை செய்யும்படியாக, காட்டி கொடுக்கும்படியாக அவன் சமயம் பார்த்து கொண்டிருந்ததான மனுஷன். ஆனால் அப்படிப்பட்டதான அந்த யூதாசை தேவன் சிநேகிக்கிறவராகவே காணப்பட்டார். எப்படி அந்த யூதாசை சிநேகித்தாரோ அதுபோல பாவிகளாகிய நம்மை தேவனாய கர்த்தர் அதிகமாக சிநேகிக்கிறவராகவே காணப்படுகிறார். ஆனால் இந்த இரவு நேரத்தில் JESUS CHRIST இரவிலே பிடிக்கும்படி அங்கே என்ன செய்கிறார்கள்? ஆலோசனை பண்ணுகிறதான அனுபவத்தோடு அங்கே காணப்பட்டார்கள். அந்த இரவு நேரத்திலே அவர்கள் ஆலோசனை பண்ணினதுக்கு அப்புறம் அவனிடத்திலே கேட்கிறார்கள், யூதாசிடத்திலே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை நீங்கள் காட்டி தர வேண்டும், அதற்காக நாங்கள் உமக்கு என்ன தர வேண்டும் என்பதாக கேட்கிறார்கள். அடுத்திலே சொல்லுகிறார்கள், யூதாஸ் அதற்கு என்ன சொல்லுகிறான்? நான் உங்களுக்கு காட்டி கொடுக்கிறேன், என 30 வெள்ளி காசை எனக்கு தர வேண்டும் என்பதாக. அப்படி அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அவன் காட்டி கொடுக்கும்படியாக சமயம் பார்த்து கொண்டிருந்ததான ஒரு மனுஷனாகவே காணப்படுகிறான். அவர் சர்வத்தையும் படைத்ததான தேவன். அநேக ஜனங்கள் அங்கே காணப்படுகிறார்கள். அந்த ஜனங்கள் அங்கே இவரை பிடிக்கும்படியாக, அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை பிடிக்கும்படியாக அங்கே கூட்டமாக அங்கே கடந்து வருகிறார்கள். பிரதான ஆசாரியர்கள், மூப்பர்கள், திரளான ஜனங்கள் அங்கே கடந்து வந்து என்ன அங்கே பிடிக்கும்படியாக கடந்து வருகிறதான அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். ஆனால் ஜனங்கள் அங்கே இயேசு எங்கே இருப்பார் என்று அங்கே கூடி வந்ததான அந்த சமயத்திலே கூடி வந்ததான அந்த திரள் கூட்டமான ஜனங்களுக்கு தெரியாது. அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு எங்கே இருப்பார் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த இருட்டில் அவர்கள் அடையாளம் காண முடியாது என்று அறிந்து இயேசு எங்கே இருப்பார் என்று யூதாசுக்கு மாத்திரமே தெரிந்ததான ஒரு காரியமாகவே காணப்பட்டது. ஆகவே அவன் அதற்கு முன்னதாகவே சொல்லியிருந்தான், நான் என்ன ஒரு அடையாளம் காண்பிப்பேன், நான் என்ன செய்வேன், நான் யாரை முத்தம் செய்வேனோ அவரை நீங்கள் பிடிக்க வேண்டும் என்பதாக. அப்படியே அந்த அடையாளம் சொல்லும்படியாக அங்கே யூதாஸ் கடந்து வருகிறான். கடந்து வந்து அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிடத்திலே வந்தவுடனே ரபி என்பதாக அவரை முத்தமிட்டு காட்டிக் கொடுக்கிறவனாகவே காணப்படுகிறான் யூதாஸ். ரபி என்றால் அதற்கு அர்த்தம் என்ன என்று பார்க்கும்போது என்னுடைய போதகர். அந்த ரபி, அந்த யூதாஸ் சொல்லுகிறான், ரபி வாழ்க என்று முத்தமிட்டு காட்டிக் கொடுக்கிறவனாகவே காணப்பட்டான். அங்கே பார்க்கும்போது ரபி என்றால் என்னுடைய போதகர். அந்த என்னுடைய போதகர் என்று எப்படி அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை மற்ற ஜனங்களுக்கு முன்பாக அந்த யூதாஸ் காட்டி கொடுத்தானோ, அதுபோல ரபி என்று என்னுடைய போதகர் என்று சொல்லி யூதாஸ் எப்படி கொலை செய்யும்படியாக எப்படி கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை காட்டி கொடுத்தானோ, அதுபோல இந்த நாளிலும் நாம் பாவம் செய்து திரும்ப திரும்ப பாவம் செய்து பாவங்களை அதிகமாக நடப்பித்து தேவனை மறுபடியும் கொலை செய்ய காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கொடிய பாவிகளாக அந்த யூதாசை பார்க்கலும் கொடிய பாவிகளாக இந்த நாட்களிலே நாம் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறோம். ஆனால் அந்த யூதாசை பார்க்கும்போது அவன் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அல்லது அவரோடு சஞ்சரித்தவன் தான், அவரோடு பழகினவன் தான். ஆனாலும் அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை காட்டி கொடுக்கிறவனாக காணப்பட்டான். அதுபோல எப்படி அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை காட்டி கொடுக்கிறவனாக அவன் மாற்றப்பட்டானோ, அதுபோல பாவத்தை நடப்பிக்கக்கூடியதான நாமும் மறுபடியும் அவரை கொலை செய்யக்கூடிய கொலை பாதகர்களாக, காட்டி கொடுக்கக்கூடிய கொலைக்காரர்களாக நாமும் இந்த நாட்களிலே மாற்றப்பட்டிருக்கிறோம். இங்கே நான் பார்க்கும்போது மனம் திரும்பாத அனுபவத்தோடு அல்லது ரட்சிக்கப்படாத அனுபவத்தோடு காணப்படுகிறதான அல்லது பாவத்தை வைத்துக்கொண்டு பாவத்தை நடப்பிக்கிறதான எந்த மனுஷனும் மறுபடியும் தேவனாகிய அல்லது கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை கொலை செய்யக்கூடியவனாக அந்த உலகத்திலே காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறோம். இந்த நாட்களிலே மனம் திரும்ப விருப்பமற்றதான அனுபவத்தோடு நாமும் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறோம். ஏன் திரும்ப திரும்ப பாவம் செய்யக்கூடியவர்களாக, செய்து அதை நிறைவேற்றக்கூடியவர்களாகவே நாம் இந்த நாட்களிலே காணப்படுகிறோம். அப்படிப்பட்டதான அந்த யூதாஸ் எப்படி அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை ரபி என்று சொல்லி முத்தமிட்டாரோ, அந்த யூதாஸை பார்த்துதான் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு காட்டி கொடுத்த யூதாஸை சிநேகிதனே என்பதாக அழைக்கிறார். அது அங்கே இயேசு அவனை நோக்கி சிநேகிதனே என்பதாக சொல்ல பாருங்கள், இவ்வளவு மகாபெரிய தேவன் சர்வத்தையும் படைத்தவர் தான். ஆனால் பார்க்கும்போது அவரை காட்டி கொடுக்க அங்கே கடந்து வந்த போது அவனை சிநேகிதனே என்பதாக அழைக்கிறார். இந்த நாட்களிலே தேவனாய கர்த்தர் நம்மையும் கூட இந்த நாட்களிலே சிநேகிக்கிறவராகவே காணப்படுகிறார். எப்படி கொடிய பாவியாய் மாற்றப்பட்டு போனதான யூதாசை தேவன் சிநேகித்தாரோ அதுபோல இந்த நாட்களிலும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய சபையிலே கடந்து வருகிறதான தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்படியாக விடுதலையை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக கடந்து வந்ததான நம்மையும் தேவனாய கர்த்தர் சிநேகிக்கிறவராகவே காணப்படுகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே, நீர் எனக்காக இந்த உலகத்திலே வெளிப்பட்டு பாடுபட்டீரே என்றதான ஒரு உணர்வோடு காணப்பட்டு அந்த பாடுகள் மூலமாக வருகிறதான விடுதலை சொந்தமாக்கி கொள்ள வேண்டியது அவசியமாகவே காணப்படுகிறது. ஆனால் இந்த நாட்களிலே நாம் சிநேகத்துக்கு பதிலாக எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம் என்று பார்க்கும்போது விரோதிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். 109வது சங்கீதம் 4-5 வசனங்களை வாசிக்கும் போது எப்படிப்பட்டதான சிநேகத்துக்கு பதிலாக நாம் விரோதிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். வாசியுங்கள். 109வது சங்கீதம் 4-5 வசனங்கள். என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள் என்பதாக அங்கே சொல்லப்படுகிறது. நாம் இந்த நாட்களிலே சத்துருக்களை சிநேகிக்கிறோமா? எப்படி சிநேகத்துக்கு பதிலாக விரோதிக்கிறோம்? இந்த நாட்களிலே சத்துருக்களை சிநேகிக்க வேண்டுமாம். நம்முடைய ஜீவியங்கள் அல்லது நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் மற்றவர்களை அல்லது சத்துருக்களை சிநேகிக்கக்கூடியதான ஒரு சிநேகம் இருக்கிறதா என்று பார்க்கும்போது அப்படிப்பட்டதான சிநேகம் நம்மிடத்திலே இல்லை. விரோதிக்கிறவர்களாகவே காணப்படுகிறோம். யாரை? அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவையே சிநேகிக்கிற அற்றவர்களாக அல்லது அவரை விரோதிக்கிறவர்களாக அவரையே குறை கூறுபவர்களாக இந்த நாட்களிலே நாம் அவருக்கு முன்பாக கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு முன்பாக நாம் சத்துருக்களாகவே மாறி இருக்கிறோம். ஆனால் அதுவும் அப்படிப்பட்டவர்களாக அல்ல, சத்துருக்களை சிநேகிக்க வேண்டியதான நாம் இந்த நாட்களிலே நாம் பார்க்கும்போது உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டுமா? இந்த நாட்களிலே நம்முடைய நிலைமைகளை பார்க்கும்போது பகையுடையவர்களாக, அநேக பாவங்கள் அக்கிரமங்களை வைத்துக் கொண்டவர்களாக, பகைகள், விரோதங்கள், சண்டைகள், வைராக்கியங்கள் இப்படிப்பட்டதான குணங்களுடையவர்களாக விரோதிகளாகவே நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறோம். உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். நன்மை செய்கிறதான ஒரு குணம் இருக்கிறதா என்று பார்க்கும்போது அப்படிப்பட்டதான எந்த ஒரு அனுபவமற்றவர்களாக வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறோம். ஆனால் மற்றவர்களை சபிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். அதுவும் அது எல்லாம் இவைகள் எல்லாம் பாவமாகவே காணப்படும். இன்னும் மற்ற ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டியதான கடமைப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் நாம் மற்றவர்களுக்காக, மற்ற தேவனை அறியாத மற்ற ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுகிறோமா என்று பார்க்கும்போது விண்ணப்பம் பண்ணாத அனுபவத்தோடு காணப்படுகிறோம். அப்ப மற்ற ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணாமல் இருப்பது தேவனுடைய பார்வையிலே பாவமாய் காணப்படுகிறது. அது தேவனுடைய பார்வையிலே விரோதமாய் காணப்படுகிறது. மற்ற ஜனங்களை விரோதிக்கிறது பாவம், பகை, இப்படிப்பட்டதான அநேக பாவங்கள் தேவனிடத்திலே தேவனுடைய பார்வையிலே பாவமாகவே காணப்படுகிறது. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகையா? இந்த நாட்களிலே உலக சிநேகமுடையவர்களாக, உலகத்தை வாஞ்சிக்கக்கூடியவர்களாக, உலகத்தை சிநேகிக்கக்கூடியதான், உலகத்திலே காணப்படுவதான் பாவ இன்பங்களை சிநேகிக்கக்கூடியதான ஒரு கொடிய பாவிகளாக நாம் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறோம். அவை இப்படிப்பட்டதான ஒரு சிநேகம் மனுஷனுக்கு தேவையா? அல்லது தேவனுடைய சன்னிதானத்திலே கடந்து வந்து விண்ணப்பம் பண்ணும்படியாக விடுதலையிலே சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடந்து வந்ததான நம்மை நாமே நிதானமாய் கண்டுபிடிக்க வேண்டும். என்னிடத்திலே நான் யாரை இந்த நாட்களிலே சிநேகிக்கிறேன்? இயேசு கிறிஸ்துவை சிநேகிக்கக்கூடியதான ஒரு சிநேகம் இருக்கிறதா? அவருடைய பாடுகள் மூலமாக அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதான விடுதலைகளை தான் சொந்தமாக்கி இருக்கிறேனா? பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறேனா? அல்லது ரட்சிப்பை சொந்தமாக்கி இருக்கிறேனா? அல்லது பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்கிறேனா? அல்லது யதார்த்தமான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நான் வாழ்கிறேனா? யதார்த்தமான நீதிமான் என்றதான ஒரு நிலைமையிலே நான் காணப்படுகிறேனா என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டியது அவசியமாகவே காணப்படும். ஆனால் இப்படிப்பட்டதான சிநேகத்துக்கு பதிலாக விரோதிக்கிறவர்களாக இந்த நாட்களிலே நாம் காணப்பட்டு கொண்டே காணப்படுகிறோம். ஆனால் குற்றத்தை மூடுகிறது தேவனுடைய பார்வையிலே பாவமாய் காணப்படுகிறதா? அது சகோதர சிநேகத்துக்கு மாறானது. இந்த நாட்களிலே நாம் அநேக பாவங்களை வைத்துக் கொண்டே காணப்படுகிறோம். ஆனால் தேவனிடத்திலே அந்த பாவங்களை அறிக்கை பண்ணாமல் அந்த பாவங்களை மூடி மறைத்து கொண்டு அதனாலே தேவனுக்கு விரோதிகளாகவும் இந்த நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டே காணப்படும். இப்படிப்பட்டதான அநேக பாவங்கள் அடுக்கடுக்காக நம்மிடத்திலே காணப்படுகிறது. இங்கே பார்க்கும்போது கிறிஸ்து இயேசுவுக்கு விரோதமான சிநேகம் இரண்டு பேரிடத்திலே காணப்பட்டதாம். பிலாத்து, ஏரோது. வாசியுங்கள், லூக்கா எழுதின சுவிசேஷம் 23வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்து இயேசுவுக்கு விரோதமான சிநேகம் அங்கே யாரிடத்திலே காணப்பட்டது? வாசியுங்கள். முன்னே ஒருவருக்கொருவர் பகைவராக இருந்த பிலாத்துவும் ஏரோதும் அன்றைய தினம் சிநேகிதர் ஆனார்கள். யாரு? பிலாத்துவும் ஏரோதும். இவர்கள் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட்டவர்கள் என்று பார்க்கும்போது கிறிஸ்து இயேசுவுக்கு விரோதமான ஒரு சிநேகமுடையவர்களாய் காணப்பட்டிருக்கிறார்கள். அங்கே பார்க்கும்போது குற்றமற்றதான கிறிஸ்துவை குற்றப்படுத்தும்படியாக இவர்கள் சகோதரர்கள் ஆனார்கள். எப்படிப்பட்டதான ஒரு கொடிய பாவம் அவர்களுக்குள்ளே காணப்படும். குற்றமற்றதான அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை பாவம் அறியாத, பாவம் செய்யாத, பாவத்தை கண்கொண்டு பார்க்கக்கூடாத அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை குற்றப்படுத்தும்படியாக இவர்கள் சகோதரர்கள் ஆனார்கள். இப்படிப்பட்டதான ஒரு சகோதர சிநேகமுடையவர்களாகவே ஏரோதும் எப்படிப்பட்ட பிலாத்தும் காணப்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்டதான குற்றப்படுத்துகிறவர்களாகவே காணப்படுகிறோம். அப்ப குற்றங்கள் குறைகள் தேவனுடைய பார்வையிலே பாவம் என்பதை நாம் அறியாதவர்களாய் காணப்படுகிறோம். ஏன் இவர்கள் இப்படிப்பட்டதான குற்றங்களையும் காணப்படுகிறார்கள் என்று பார்க்கும்போது இவர்கள் உணர்வு அற்றவர்கள். ஏன் இந்த ஏரோதும் பிலாத்துவினிடத்திலே உணர்வற்றவர்களாய் காணப்பட்டிருக்கிறார்கள். நாம் எப்படிப்பட்டவர்களாக மாற வேண்டுமா? உணர்வுள்ளவர்களாக மாற வேண்டியது அவசியமாகவே காணப்படுகிறது. மகா கொடிய பாவியாகிய கள்ளன் நான் என முதலாவதாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த உணர்வு யாருக்கு தான் இல்லை? யூதாஸ் என்றதான அந்த மனுஷனுடைய இருதயத்திலே அது உதிக்கவே இல்லை. நாம் இந்த நாட்களிலே எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும்? யூதாசை போல அல்ல, மகா கொடிய பாவியாகிய நான் கள்ளன் என்பதாக நாம் முதலாவதாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, மிருக குணமுள்ளவனாகவும் கூட அந்த மனுஷன் காணப்பட்டிருக்கிறார்கள். அதனாலே தான் அந்த கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்கு விரோதமாக அவர்கள் செயல்பட்டார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் அவருடைய பாவமும் அக்கிரமமும் அவருடைய இருதயங்களை ஒன்றாக இணைத்தது. அவர்களிடத்திலே காணப்படுவதான பாவங்களும் பாவ இன்பங்களும் அவருடைய இருதயபூர்வமாக ஒன்றாக இணைக்கப்பட்டதாகவே காணப்பட்டது. தேவனுக்கு விரோதமாக அவர்களை சிநேகிக்க அவருடைய இருதயம் இணைக்கப்பட்டதாகவே காணப்பட்டது. நாம் இந்த நாட்களிலே என்ன செய்ய வேண்டுமா? எப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டும்? நம்முடைய இருதயம் தேவனோடு பாவமற்ற வாழ்க்கை வாழும்படியாக, பாவமற கழுவப்படும்படியாக, அவருடைய இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்பட்டு விடுதலை அடைந்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ கிறிஸ்து இயேசுவோடு இணைக்கப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும். அவர்கள் எப்படிப்பட்டதான ஒரு இணைக்கப்பட்டார்கள்? அவராலே பாவத்தை அவருடைய இருதயத்தின் மூலமாக பாவம் அற கழுவப்பட இருதயபூர்வமாக ஒன்றாக இணைக்கப்பட்டார்கள். நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும்? பாவத்திலிருந்து விடுதலை சொந்தமாக்கிக் கொள்ள இணைக்கப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி நான் காணப்பட வேண்டுமானால் இந்த கடைசி நாட்களிலே நான் செய்ய வேண்டியது என்ன? தேவனாய கர்த்தர் நமக்காகவே விண்ணப்பம் பண்ணியிருக்கார். கடைசியாக பார்க்கும்போது எல்லா ஜனங்களுக்குமாக இந்த உலகத்திலே பிறந்ததான நாம் கடைசி நாட்களிலே காணப்பட்டதான் நமக்காக கூட தேவனாய கர்த்தர் நம்மை அதிகமாக கடைசி நேரத்திலே சிநேகிக்கிறவராகவே காணப்பட்டார். அந்த சிலுவையிலே இருந்து கொண்டு பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்பதாக ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுத்தார். அந்த விண்ணப்பத்தை பாருங்கள், எப்படி தேவனாய கர்த்தர் சிநேகிக்கிறார் என்று. இவ்வளவு கொலை செய்யும்படியாக கடந்து வந்து வருகிறான். ஆனால் அந்த சமயத்திலும் கூட அந்த கள்ளனை சிநேகிக்கிறவராகவே காணப்பட்டார். இங்கே தொடர்ந்து பாருங்கள், பிலாத்தும் ஏரோதும் விரோதிகளாய் காணப்பட்டவர்கள் தான். ஆனால் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை கொலை செய்யும்படியாக அங்கே இருதயபூர்வமாக அவர்கள் இணைக்கப்பட்டதான் அன்னத்தோடு காணப்பட்டார். நம்முடைய இருதயம் இந்த நாட்களிலே ஆண்டவரே நான் பாவி என்று உணர்ந்து தேவனோடு இணைக்கப்பட்டவர்களாக அந்த பாவத்திலிருந்து விடுதலையை சொந்தமாக்கி கொண்டு தேவனோடு தொடர்புடைய ஜனங்களாய் மாற வேண்டியது அவசியமாகவே காணப்படும். அதற்கு தேவை என்ன? தேவனாய கர்த்தர் எப்படி விண்ணப்பம் பண்ணினாரோ அதே போல ஆண்டவரே நானும் பாவியாய் காணப்படும் எல்லா ஜனங்களுக்குமாக பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்பதாக ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுத்து தேவனாய கர்த்தர் எல்லா ஆத்துமாக்களையும் சிநேகிக்கிறவராகவே காணப்பட்டார். அன்றைக்கு காணப்பட்டதான ஜனங்களை மட்டுமல்ல, இந்த நாட்களிலே பாவிகளாய் காணப்பட்டதான நம்மை சிநேகிக்கிறார். அந்த சிநேகத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே நானும் பாவியாய் காணப்படுகிறேன் என்று அழுது புலம்பி கண்ணீரிட்டு யார் யார் தங்களை அவருடைய பாதத்திலே முழுமையாய் படைத்து அவருக்கு என்று ஒப்பு கொடுத்து வேண்டுதல் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார்களோ அந்த மனுஷனை தேவனாய கர்த்தர் சந்திக்கிறவராக, ரட்சிக்கிறவராக, விடுவித்து தேவனோடு கூட இணைக்கப்பட்டவர்களாக, அவருடைய சரீரத்தோடு இணைக்கப்பட்டவர்களாக, அவருடைய சிநேகத்துக்குப்பான சிநேகிதர்களாக நம்மையும் தேவனாய கர்த்தர் மாற்றுகிறவராகவே காணப்படுகிறார். நாம் இன்று இயேசுவை சிநேகிக்கிறவர்களாக காணப்படுகிறோம் என்று சொல்கிறோம் மட்டுமல்ல, அவருடைய கிருபையினாலே மன்னிப்பையும் மீட்பையும் அடைந்து விடுதலை சொந்தமாக்கிக் கொள்ளும் போது தேவனாய கர்த்தர் நம்மையும் சிநேகிக்கிறார். அவர் மூலமாக நாமும் சிநேகிக்கப்பட்டு இந்த உலகத்திலே வாழலாம். அப்படிப்பட்டதான ஒரு சிநேகம் நமக்கு தேவையாக காணப்படுகிறது. தேவனாய கர்த்தர் ஒவ்வொருவரையும் சிநேகிக்கிறவராய் காணப்படுகிறார். யார் யார் தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஆண்டவரே நான் பாவி என்று உணர்ந்து ஒவ்வொரு பாவங்களையும் அறிக்கையிட்டு விண்ணப்பம் பண்ணுகிறார்களோ அவர்களை சந்திக்கிறார், ரட்சிக்கிறார், விடுவிக்கிறார். அவரோடு கூட அந்த மனுஷனை, அந்த ஆத்துமாவை தேவனாய கர்த்தர் சிநேகித்து தேவையான எல்லா விடுதலையும் கொடுத்து அவருடைய ராஜ்யத்திலே குடிச்சிருக்கிற தேவனாகவே காணப்படுகிறார். ஆகவே கேட்டதான வார்த்தைகளை விசுவாசித்து நாம் இந்த நாட்களிலே ஒரு மனதோடு விசுவாசத்தோடு விண்ணப்பம் பண்ணும்போது தேவனாய கர்த்தர் நம்மையும் கூட சிநேகிக்கிறவராகவே காணப்படுகிறார். அதோடு கூட நம்முடைய சபைக்காக சபையிலே காணப்படுவதான கடன்கள் கஷ்டங்கள் மாற நம் பிரதானமாக நம்முடைய அப்பா அவர்களுக்காக வேண்டுதல் பண்ணுவோம். தேவனாய கர்த்தர் தாமே நம் யாவரையும் அளவில்லாமல் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தம் நிறைந்த பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே ஸ்தோத்திரம். நம்முடைய இரக்கங்கள், கிருபைகள், நன்மைகள், ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரங்க தாவே. விலையேறப்பட்ட நன்மைகள், விடுதலைகள், ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரங்க தாவே. புதிய புதிய நன்மைகள், விடுதலைகள், ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரங்க தாவே. எந்த மனுஷனும் கொடுக்க முடியாத ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் உம்முடைய பாடுகள் மூலமாக கொடுக்கிற தெய்வமே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோங்க தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த வேளையிலே காத்திருந்த விண்ணப்பம் பண்ணினதான அடியார்கள் ஒவ்வொருவரையும் நீர் அதீதமாக சிநேகிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நல்ல பிதாவே, நீர் அடியார்களை மனுக்குலங்களை நீர் அதிகமாய் சிநேகிக்கிற தேவனாக காணப்படுகிறதற்காக ஸ்தோத்திரங்க தாவே. நீர் சிநேகித்து இந்த உலகத்தில் வெளிப்பட்டு பாடுபட்டதுக்காக ஸ்தோத்திரங்க தாவே. உம்முடைய பாடுகள் மூலமாக வருகிறதான விடுதலையின் அனுபவத்தை அடைந்து அடியார்கள் உம்மை சிநேகித்து வாழக்கூடிய சிநேகிதர்களாக அடியார்கள் இந்த உலகத்திலே காணப்பட கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோங்க தாவே. நல்லபிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லபிதாவே உம்மை காட்டி கொடுத்ததான நல்லபிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். யூதாசை போல அடியார்கள் காணப்படாமல் நல்லபிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். 30 வெள்ளிவாசையும் வாங்கி கொண்டு நல்லபிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். ரபி என்று சொல்லி நல்லபிதாவே என்னுடைய போதகர் என்று சொல்லி காட்டி கொடுத்ததான அந்த யூதாசை அதிகமாய் சிநேகித்த தெய்வமே ஸ்தோத்திரங்க தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இப்படியாக இவ்வளோ கொடிய யூதாசை சிநேகித்த தேவன் தாமே பாவிகளாக காணப்படுறதான எந்த பாவிகளையும் நீ சிநேகிக்கிற என்பதாக அடியார்கள் அறிகிறங்க தாவே. இந்த கடைசி நாட்களிலே காணப்படுறதான அடியார்களை நல்லதாவே ஸ்தோத்திரம் பாவிகளாய் காணப்படுறதான அடியார்களை சிநேகித்து உம்முடைய பாடுகள் மூலம் வருகிறதான விடுதலையின் அனுபவத்தை சொந்தமாக்கி கொண்டு இந்த உலகத்திலே அடியார்கள் விசேஷமான சாட்சிகளாய் வாழ கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறங்க தாவே. நல்லதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை கொலை செய்ய காரணமாய் காணப்பட்டதான நல்லதாவே ஸ்தோத்திரம் இருதயபூர்வமான 2 பேர் நல்லதாவே ஸ்தோத்திரம் சிநேகிதர்களாக மாற்றப்பட்டார்களே கர்த்தாவே. அவர்களைப் போல காணப்படாமல் அடியாருடைய இருதயம் நல்லதாவே ஸ்தோத்திரம் உம்மை வாஞ்சிக்கக்கூடியதாக, உம்மை நினைக்கக்கூடியதாக அடியாருடைய விடுதலைகளுக்காக காத்திருந்து விண்ணப்பம் பண்ணி நல்லதாவே ஸ்தோத்திரம் அடியாருடைய இருதயத்தை உமக்கு நேராக திருப்பி உம்மிடத்திலிருந்து வருவதான விடுதலை நனுவங்களை சொந்தமாக்கி கொண்டு உம்மை சிநேகிக்கக்கூடிய சிநேகிதர்களாய் அடியார்கள் காணப்பட கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறங்க தாவே. எல்லா மனுஷருக்கும் விடுதலை கொடுக்க முடியாத நல்லதாவே ஸ்தோத்திரம் தாவே இவர்களுக்கு மன்னியும் என்று ஒரு சிநேகமாகிய ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுத்த தெய்வமே அடியார்கள் இந்த நாட்களிலே நல்லதாவே விண்ணப்பம் பண்ணுகிறதான அடியார்கள் எல்லாரும் உம்மை நோக்கி பார்க்கிறதான அடியார்கள் எல்லாரும் விடுதலையின் அனுபவத்தை அடைந்து இந்த இடத்திலே விசேஷமான சாட்சிகளாய் வாழ்ந்து நல்லதாவே ஸ்தோத்திரம் விசேஷமான தெய்வீக மனுஷர்களாக இந்த உலகத்திலே வாழ நீர் கிருபை செய்ய முடியாத வேண்டிக் கொள்கிறங்க தாவே. இந்த உலகத்திலே தேவன் நம்பிக்கையற்றவர்களாக தேவன் இல்லை என்று சொல்லி உம்முடைய பாடுகளை விசுவாசிக்காமல் ஏற்றுக்கொள்ளாமல் நம்பாமல் நல்லதாவே ஸ்தோத்திரம் மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதான அந்த ஆத்துமாக்கள் உம்மிடத்திலிருந்து வருவதான விடுதலையின் அனுபவத்தை அடைந்து உம்மை சிநேகிக்கக்கூடிய சிநேகிதர்களாக எல்லா ஆத்துமாக்களும் மாற நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய சன்னிதானத்திலே கடந்து வருவதான எல்லா ஆத்துமாக்களையும் நீர் தாமே சந்தித்து ரட்சித்து உம்முடைய சிநேகிதர்களாக நீர் மாற்றும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். ரட்சிப்புக்கு அந்நியமான நிலைமையிலே காணப்படுறதான ஆத்துமாக்களை சந்திக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. சபையார் அதிகம் ஆசீர்வதித்தருளும். சபை வந்து வருவதான ஜனங்களை சந்திக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். இந்த நாட்களில் நம்முடைய சன்னிதானத்திலே நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் கடந்து வந்ததான இந்த ஏழை பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கூட நீர் அளவில்லாமல் அதிகமாக ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய சபை அதிகமாக ஆசீர்வதித்தருளும். சபையிலே காணப்படுவதான கடன்கள் கஷ்டங்கள் நெருக்கங்கள் எல்லாம் மாறி போக கிருபை செய்யலாம் கர்த்தாவே. சபைக்கு நீர் அநேக வாக்குத்தத்தங்களை அருளி செய்கிறதுக்காக ஸ்தோத்திரங்கிற கர்த்தாவே. அந்த வாக்குத்தத்தங்களையும் கூட நினைவு கூர்ந்து கிரியை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. ஊழியக்காரர்களாகிய அடியார் ஒவ்வொருவரையும் கூட நீ சந்திக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அடியார்களையும் கூட நீ சிநேகித்த முடிய அளவிட முடியாத சிநேகத்துக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அடியார்களுமே சிநேகித்து இந்த உலகத்திலே நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை சிநேகிக்கக்கூடிய யதார்த்தமான சாட்சிகளாக இந்த உலகத்திலே ஜீவிக்கவும் நீர் அடியார்களை கிருபை செய்ய முடியாத வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் அப்பா அவர்களையும் கூட நீர் அதிகமாய் தாங்கி உன்னத பலத்தினால் இட்டை கட்ட முடியாத வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய பலனை நீர் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் எங்கள் அப்பா அவர்களுக்குள் பெருக பண்ண முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அவருடைய தாகங்கள் வாஞ்சைகள் விருப்பங்கள் எல்லாவற்றையும் கூட நிறைவேற்ற முடியாது வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனை வரும்போது பாதுகாத்த தேவன் தாமே போகும்போதும் கூட இருக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த இரவின் பயங்கரத்துக்கு நீங்களாக்கி விடுவித்து சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு புதிய நாளை ஒவ்வொருவரும் கண்டுகளை கூற கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார் ஜெப ஜீவியத்திலே முன்னேறி விசேஷமானவர்களாய் காணப்பட கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. வருகிறதான கஸ்தி வார கூட்டங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், வரப்போகிறதான கன்வென்ஷன் கூட்டங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், வரப்போகிறதான ஞானஸ்நான கூட்டங்கள் எல்லாவற்றையும் கூட அதிகமாய் ஆசீர்வதித்துள்ளுங்க கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். முதல் நூற்றாண்டு காலத்திலே நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம், திரளான ஜனங்கள் சந்திக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு சபையாராய் மாற்றப்பட்டது போல இந்த கடைசி நாட்களில் நம்முடைய சபையிலும் அப்படிப்பட்டதான கிரியைகளை நடப்பித்து அதிகமான ஆத்துமாக்கள் சந்திக்கப்பட்டு சபையாராய் மாறத்தக்கதாக நீர் கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் அடியார் ஒவ்வொரு சொந்தமாய் கொண்டு இந்த உலகத்திலே காணப்பட கிருபை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். அடியாருடைய குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் கூட தயவாயிரங்க மன்னித்தள்ளும், கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும், கிருபையார் இறக்குமாறும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.